வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம அகாடமிக் ஜீனியஸ் ஸ்வாட் மாஸ்டர் மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ரோனன் இருக்கால, அவன் நேரா கிளம்பி இந்த ரொமைரா மவுண்டன்ஸ்க்கு போயிருப்பான். யார் கூடனா ஸ்கிலஃபின் ஆசல் கூட. எதுக்காக அப்படின்னா அவன் போனது ரெண்டு காரணம். ஒண்ணு, இங்க இருக்கக்கூடிய அந்த மான்ஸ்டரோட நடமாட்டம் சரியில்லை, அதுங்க எல்லாமே ரொம்ப ஏதோ வித்யா வினோதமா பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வைவன்ஸை நோட் பண்ணிருக்காங்க. சோ இந்த வைவன்ஸ் வந்ததுனால கொஞ்சம் மக்கள்லாம் பயந்து போயிருவாங்க, இது ஒரு பிரச்சனையை உள்ளாக்கலாம் அப்படின்றதுக்காக போயிருப்பான். இன்னொரு பக்கம் ஐரிலோட சேஃப்டி, ஐரில ஏற்கனவே கேபிட்டலுக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் முடிவு பண்ணியிருப்பான். ஆனா இப்ப இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னா ஐரில சீக்கிரமாவே கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கெலஃபின் வலியுறுத்தின காரணத்துக்காக நம்ம ரோனன் இந்த இடத்துக்கு போயிருப்பான். ஆனா இதையும் தாண்டி நம்ம ரோனனுக்கு இன்னொரு ஒரு காரணமும் இருக்கு. இந்த மான்ஸ்டர் எல்லாம் இப்படி நடந்துக்குது அப்படின்னா இது இதுக்கு அந்த நெபுலா கிளாஷியர் காரணமா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அதுக்காக தான் திருப்பி நம்ம ரோனன் அந்த இடத்துக்கு போயிருப்பான். அவன் நினைச்ச மாதிரி நெபுலா கிளாஷியர் தான் இதுக்கு காரணமா இருப்பாங்க. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப இந்த ஜெய்பா இந்த வேரன் வந்து மீட் பண்ணார்ல, சோ அவங்க குரூப்பை வந்து மீட் பண்றதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இப்ப ஜெய்பாவோட குரூப் நம்ம ரோனன் கூட இருக்கும்போது நம்ம ரோனன் அவங்க மூணு பேர் விசாரிக்கிறதுக்காக பக்கத்துல போயிருப்பான்ல, இவனுங்க வேற ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறானுங்க, ஏதோ ஒரு பிளான் பண்ணிருக்கானுங்க அப்படின்னு. அந்த நேரத்துல அவனுங்க மூணு பேரும் மொத்தமா அவங்க உடம்புக்குள்ள இருக்கிற அந்த எனர்ஜியை கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு பெரிய மானாவை உருவாக்குவானுங்க. பேசிக்கா செல்ஃப் எக்ஸ்ப்ளோர் பண்ணும் அப்படின்றதுக்காக, அதாவது சூசைட் ஒரு அட்டாக் தான். இப்ப இதை பாக்குற நம்ம ஜெய்பா அவர் இதை தடுக்கணும், நீங்க எல்லாரும் பின்னாடி போங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா நம்ம ரோனன் இருக்கால, அவன் இதை தடுக்கிறதுக்காக இந்த மானாவுக்கு மேலே ஜம்ப் பண்ணுவான். அதுக்கு மேல ஜம்ப் பண்றவன் அங்க இருந்து தன்னோட லா மாஞ்சா வச்சு ஒரே ஒரு ஸ்லைஸ் பண்ணுவான். ஆக்சுவலா நம்ம ரோனனால மானாவை ஸ்லைஸ் பண்ண முடியும், அந்த அட்டாக்கே இல்லாம பண்ண முடியும். அந்த ஒரு காரணத்தினால அசால்ட்டா அந்த ஒரு மானா அட்டாக்க மொத்தமா காலி பண்ணிடுவான். அதை பார்த்த உடனே மத்த மூணு பேருக்கும் ரொம்ப அதிர்ச்சி. எங்களோட அட்டாக், எங்களோட மானா பவர் என்னாச்சு, இதை எப்படி பண்ணா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது டக்குன்னு அவங்களோட தலை அவங்களோட கழுத்துல இருந்து அப்படியே பிச்சுக்கிட்டு போகும். என்னன்னு பார்த்தா அவங்க மூணு பேரோட கழுத்தையுமே சேர்த்து வெட்டி இருப்பான் நம்ம ரோனன். ஏன்னா இவனுங்க எல்லாரும் இதுக்கு மேல இப்படியே இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா பிரச்சனை பண்ணுவானுங்க அப்படின்றது நம்ம ரோனனுக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள்லாம் பண்றதை விட்டுட்டு நீங்க எல்லாம் செத்து போறது எவ்வளவோ மேல் அப்படின்னு நம்ம ரோனன் சொல்லுவான். இப்ப இதை பார்த்த உடனே நம்ம ஜெய்பாவுக்கு புரிஞ்சிடும், இப்ப நம்ம ரோனன் யூஸ் பண்ணது ஏதோ ஒரு ஸ்பெஷலான பவர். அவன் ஜஸ்ட் அந்த மேஜிக்கை ஆஃப்செட் பண்ணல, அவன் மானாவே ஸ்லைஸ் பண்ணியிருக்கான். இது ஒண்ணு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த ரோனன் கண்டிப்பா ஸ்பெஷலான சைல்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்ப நம்ம ரோனன் கேட்பான், ஸ்வாட் சைண்ட் இவனுங்க எல்லாரையும் நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இவனுங்க எந்த மாதிரி யோசிப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும் தானே. இவனுங்க எல்லாருமே பிரச்சனை ஒண்ணு வந்துச்சுன்னா அந்த இடத்துல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. அப்படி இருக்கிறவனுங்க கண்டிப்பா எக்ஸ்ட்ராவா ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்கானுங்க. இந்த பிளான் இதோடலாம் முடிஞ்சிடாது, இந்த மூணு இத்து போன பீஸோடலாம் பிளான் முடிஞ்சிடவே முடிஞ்சிடாது. கண்டிப்பா வேற எவனோ ஒருத்தன் ஒரு பெரிய ஆள் இந்த இடத்துக்கு வந்திருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு எக்ஸிகியூட்டிவ் லெவல் மெம்பராவது இந்த இடத்துக்கு வந்திருக்கணும். அவன் இங்கதான் எங்கேயோ இருப்பான். நீங்க யார் என்னெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா இந்த சர்ச் ஃபோர்ஸோட லீடர் நீங்க தானே, அதை நீங்க தானே சொன்னீங்க. அப்ப அவனுங்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே, அதை சொல்லுங்க. என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுங்க. அப்படி ஒர்க் பண்ணீங்கன்னா இந்த மிஷனை ரொம்ப ஈஸியா முடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லுவான். பேசிக்கா சொல்லலாம் மாட்டான், அவரையே மிரட்டிட்டு வந்திருப்பான். சோ இதுக்கப்புறம் தான் இந்த ஒரு என்கவுண்டர். இந்த வாரனை பாக்குறதுக்காக இந்த ஜெய்பா வந்துட்டாரு. ஆக்சுவலா இந்த வாரன் இருக்கால, அவன் ஜெய்பாவோட அட்டாக்க பிளாக் பண்ணிட்டான். ஆனா அந்த அட்டாக் மான அட்டாக் மாதிரியே தெரியல. இப்பதான் யோசிச்சு பார்க்கும்போது அது என்னன்னு தெரியுமா தெரிய வருது, அது சிம்பிளான ஒரு ஏர்ஃபோர்ஸ்.
ரா பவர். சிம்பிளா காத்த தள்ளணும்னா காத்துல ஒரு பிரஷர் கிரியேட் ஆகி அந்த ஃபோர்ஸ்ல காத்து வந்து வேகமா அடிக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு அட்டாக் தான் நம்ம ஜெய்பா யூஸ் பண்ணியிருக்காரு. அப்ப இந்த ஸ்வாட் செயின்ட் எல்லாரும் சொல்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான ஆளுதான் அப்படின்னு சொல்லி இந்த வேரன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த வேரன் சொல்லுவான், அங்க முன்னாடி இருக்கிற அந்த ரெண்டு பேரை பார்த்து, பிரதர்ஸ் நம்மள பாக்குறதுக்கு ஒரு முக்கியமான கெஸ்ட் வந்திருக்காரு, இவரை எப்படி வரவேற்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு. உடனே அவனுங்க ரெண்டு பேரும், ஆமா பிரதர் எங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த ஸ்டாரோட மிஷனுக்காக எங்களோட உயிரை கூட நாங்க கொடுப்போம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு ரெடியாவானுங்க. ரெண்டு பேரும் அவங்களோட பவரை இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. இப்ப இந்த இவா ப்ரூவா இருக்கானுங்கல்ல, இதுல அந்த இவா ஒரு நைட்டு, அந்த ப்ரூவா ஒரு மெஜிஷியன். இந்த மெஜிஷியன் தன்னோட மானாவை சப்ளை பண்ணி அந்த நைட்டோட அந்த பாடியை ஸ்ட்ரென்தன் பண்ணுவான். இது மூலமா தான் இவனுங்க ஜெய்பாவை எதிர்க்க போறானுங்க. இந்த நைட்டு மேஜ் இவங்க ரெண்டு பேரோட அந்த காம்பினேஷன் உண்மையிலேயே ஒரு சூப்பரான காம்பினேஷன் தான். ஆனா நம்ம ஜெய்பாவுக்கு எதிராக ஒரு நல்ல காம்பினேஷனான்னு கேட்டா போக போக தான் தெரியும். இப்ப அந்த நைட் இருக்கால, அவ வேக வேகமா நம்ம ஜெய்பாவை அட்டாக் பண்றதுக்காக வருவா. ஆக்சுவலா இவனோட அட்டாக்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே நம்ம ஜெய்பா ஜஸ்ட் அவரோட அவரோட கையை வச்சே தடுப்பாரு. அவரோட ஸ்கிமிட்டார வெளில கூட எடுக்க மாட்டாரு. ஆனா இவன் இருக்கால, இவன் ஒரு பக்கம் அவன் பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிருவான். சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது இது எனக்கு எவ்வளவு ஒரு பிரைடான ஒரு விஷயம், எனக்கு எவ்வளவு ஒரு பெருமை, இந்த மாதிரி ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு ஆளை எதிர்த்து சண்டை போடுறேன், இந்த மாதிரி நேரத்துல நான் இறந்தா கூட அது எனக்கு எவ்வளவு ஒரு பெருமை, இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஜெய்பா உன்னோட அந்த ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை காட்டு, நீ தானே ஸ்ட்ராங்கஸ்டான ஸ்வாட் செயின்ட், அப்படி இருக்கிறப்ப உன்னோட ஸ்வாடு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும்ல, அந்த ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் டெக்னிக்கை எனக்கு எதிராக காட்டு, உன்னால என்ன தோக்கடிக்க முடியுதான்னு பாப்போம், நாங்க ஒருவேளை உன்னை தோக்கடிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோவேன், நாங்க அடுத்து ஸ்ட்ராங்கஸ்டா மாறிடுவோம், அப்ப நீ எப்படி போய் மூஞ்சியை வச்சுக்கிறன்றத நாங்களும் பாத்துருவோம்னு சொல்லி பேசிக்கிட்டே இருப்பான். இவன் பேசுறதை கேட்ட உடனே ஒரு கட்டத்துல ஜெய்பா டென்ஷன் ஆகி ஜஸ்ட் அவனோட ஸ்வாட லைட்டா ஒரு தட்டு தட்டுவாரு. தட்டுனதுக்கே அவன் ஸ்வாட் அப்படியே நொறுங்கிரும். பேசிக்கிட்டே இருந்தவன் டக்குன்னு அதிர்ச்சியாகி இது இது எப்படி, இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்ப அந்த ஜெய்பா சொல்லுவாரு, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், வந்ததுல இருந்து ஏதோ பிரைடு பெருமைன்னு என்னென்னமோ பேசிக்கிட்டே இருக்க, ஆமா மத்தவங்களோட பவர் மூலமா தான் நீ இந்த மாதிரிலாம் சண்டை போடுற, உன்னோட சொந்த பவர் மூலமா சண்டை போட தெரியாத உனக்கு இதை பத்தி நான் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு, ஒரு வாரியரா இருக்கிறதுக்கெல்லாம் உனக்கு தகுதி கிடையாதுன்னு சொல்லிட்டு நேரா அவனோட தலையை போய் வெட்டிடுவாரு. அவனோட தலையை வெட்டின உடனே நேரா இந்த மே மேஜ் இருக்கால அவன் அடிக்கிறதுக்காக வருவாரு. அதை பார்த்ததும் அந்த மேஜ் ரொம்ப பயந்து போய் டக்குனு மானா ஷீல்ட போடலான்னு வருவான். அவன் மானா ஷீ அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே அவனையும் வெட்டிடுவாரு, பாதியா வெட்டிடுவாரு. இப்ப மிச்சம் இருக்கிறது அந்த வேரன் மட்டும் தான். வேரன் அடிக்கிறதுக்காக போவாரு. கரெக்டா அவனை மிதிக்கிறதுக்காக போறப்ப அந்த வேரன் ஒரு மேஜிக் ஷீல்ட போட்டு அதை தடுத்துருவான். இப்போ உடனே வேரனை பார்த்து சொல்லுவாரு, நான் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி எனக்கு ஆரம்பத்திலே தோணிக்கிட்டே இருந்துச்சு, எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது, நீ இந்த கல்ட்டுல தான் இருக்கியா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி வெஸ்டர்ன் வில்லேஜ் ஆன ஆர்டன்ல நீ பண்ண காரியம் எல்லாத்தையும் மறந்து போயிட்டியா என்ன? அங்க இருக்கிற மக்கள் எல்லாரையும் எக்ஸ்பெரிமெண்ட்ன்ற பேர்ல நீ எல்லாரையுமே கொன்னு இருக்க, அதுக்காகவே வாண்டட் கிரிமினலா நீ தேடப்பட்டுக்கிட்டு இருந்த. ஆனா இப்ப என்னடா கல்ட்டுல போய் ஒளிஞ்சுக்கிட்ட, என்ன சரிதானே வேறன் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ இந்த வேறன் சொல்லுவா, ஓ ஸ்வாட் செயின்ட்டுக்கே என்னோட பேர் ஞாபகம் இருக்கா, எனக்கு ரொம்ப பெருமை ஸ்வாட் செயின்ட், நீங்க என்னோட பேரை ஞாபகம் வச்சிருக்கீங்கன்னா இது எனக்கு உண்மையா ரொம்ப ஒரு பெரிய விஷயம் தான். ஆனா அந்த மாதிரியான அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நான் திறந்துட்டேன், அது எல்லாத்துல இருந்தும் நான் எப்பயோ விடுபட்டு வந்துட்டேன். இப்ப நான் ஜஸ்ட் ஸ்டாரோட பிலீவர், அவ்வளவுதான், வேற எதுவும் அதிகமாவும் கிடையாது கம்மியாவும் கிடையாது அப்படின்னு சொல்லுவான். சொன்ன உடனே நம்ம ஜெய்பா இருக்கார்ல, அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலையே இல்லைன்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த ஷீல்ட உடைச்சிட்டு நீ இப்ப என்னோட டார்கெட், அதனால அது மாறவே போறது இல்லைன்னு சொல்லி டக்குனு அவரோட கழுத்தை பிடிக்கிறதுக்காக வருவாரு. ஆனா பிடிக்க வரப்ப அந்த வேரன் அமைதியாவே இருப்பான். அவரோட கை பக்கத்துல வந்த உடனே சிரிக்க ஆரம்பிச்சிருவான். அப்ப டக்குன்னு அவரோட கை அப்படியே பவுன்ஸ் ஆஃப் ஆயிரும். நம்ம ஜெய்பாவுக்கு ஒண்ணுமே புரியாது, எப்படி இது பவுன்ஸ் ஆஃப் ஆச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. என்னன்னு சொல்லி பார்த்தா பிளெஸிங்ஸ் ஆஃப் the star. இததான் அவன் கிரேஸ் கிரேஸ்ன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். ஏற்கனவே பிரியா கிட்ட இருந்த பவரும் இதுதான், அந்த அகாயுடேஸோட பவரும் இதுதான். இதை பத்தி தான் நம்ம ரோனனும் ஆரம்பத்துல யோசிச்சுக்கிட்டு இருந்தான். எக்ஸிகியூட்டிவ் லெவல் மெம்பர்ஸ் கிட்ட இருக்கிற அந்த ஒரு பவர். இப்ப இந்த பிளெஸிங்ஸ் ஆஃப் the stars வச்சு எந்த ஒரு அட்டாக்கா இருந்தாலும் அவங்களால பவுன்ஸ் பண்ண முடியும். எவ்வளவு பெரிய அட்டாக்கா இருந்தாலும் அதை அவங்களால ஈஸியா தடுக்க முடியும். அதுக்கான டேமேஜ் அவங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும் தான், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளுங்க அடிச்சாங்கன்னா அப்படின்னா. ஆனா சாதாரண அட்டாக்ஸ் எல்லாத்தையும் அவங்களால ஈஸியா தடுத்துட முடியும். இப்போ உடனே அந்த வேரன் சொல்லுவான், இப்ப என்ன பண்ண போற ஜெய்பா, இப்ப இந்த ஸ்டாரோட பவர் எதிர்த்து உன்னால என்ன பண்ணிட முடியும்? என்ன உன்னால தொற்ற முடியுமா என்ன? நீ ஒரு சாதாரண ஒரு மோர்டல், ஆனா நான்லாம் ஸ்டார்லைட்டோட பிலீவர், எனக்கு அழிவே கிடையாது, எப்பயுமே இந்த ஸ்டார்லைட் வாழ்ந்துகிட்டே இருக்கும், உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. இத பத்தி என்ன நினைக்கிற ஜெய்பா? இந்த ஸ்டாரோட பவர் எவ்வளவு அற்புதமா இருக்கு, உனக்கே தெரியுது தானே? என்கிட்ட சொல்லு, பிளீஸ் சொல்லு. ஒரு பிலீவரா இதை கேட்கணும்னு தான் நான் ஆவலோட இருக்கேன்னு சொல்லும் போது இதை கேட்ட நம்ம ஜெய்பா சொல்லுவாரு, நான் இங்க உன்னை கொல்றதுக்காக வந்திருக்கேன், நீ இங்க என்ன கொல்றதுக்காக வந்திருக்க. அப்படி இருக்கிறப்ப சம்பந்தமே இல்லாத ஃபேண்டசி ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, இதை கேட்க வேடிக்கையா இல்ல? அதனாலேயே தான் நீ சாக போற, அதுவும் என் கையால சாக போறேன்னு சொல்லி நம்ம ஜெய்பா தன்னோட ஸ்கிமிட்டார கையில எடுத்துக்கிட்டு பக்கத்துல வருவாரு. இப்ப ரொம்ப ரொம்ப தன்னோட ஆராவை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு, ரொம்ப ஃபியர்ஸான ஆராவை. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஸ்வாட் கீயை வச்சு தான் அட்டாக் பண்ணுவாரு, டைரக்டாவே ஆராவை யூஸ் பண்ண மாட்டாரு. இப்ப ஸ்வாட் கீயை வச்சு ஒரு பெரிய அட்டாக்க கொடுப்பாரு. அந்த அட்டாக் எந்த மாதிரி தெரியுமா இருக்கும்? கிட்டத்தட்ட வானத்துல இருந்து அப்படியே வந்து விழுகிற மாதிரி அவ்வளவு பெரிய அட்டாக்கா இருக்கும். ஒரு சிம்பிளான வெர்டிகலான ஸ்லாஷ், ஆனா பவர்ஃபுல்லான ஸ்வாட் கீ வச்சு யூஸ் பண்ற ஒரு ஸ்லாஷ். அந்த மாதிரியான ஒரு ஸ்லாஷ இவனை நோக்கி கொடுப்பாரு. சுத்தி இருக்கிற இடத்தையே தரமாட்டமாக்கிரும். அந்த பாதையில வேற எதுவுமே இருக்காது, மொத்த இடத்தையும் அப்படியே காலி பண்ணிட்டு போயிரும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்லாஷ். ஆனா அந்த ஸ்லாஷ் முடிச்சு நம்ம ஜெய்பா அந்த அந்த மாதிரி ஒரு ஸ்லாஷ கொடுத்த போது கூட அவன் உயிரோட வந்துருவான். எப்படி அப்படின்னா பிளெஸிங்ஸ் ஆஃப் the stars வச்சு ஒரு பெரிய ஷீல்ட உருவாக்கி இருப்பான். அந்த ஷீல்ட் அந்த அட்டாக்கை ஈஸியா பவுன்ஸ் ஆஃப் பண்ணிரும். அதனால அவனுக்கு ஒண்ணுமே ஆயிருக்காது. அவனுக்கு பின்னாடி இருக்கிற இடம்லாம் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கும், ஆனா அவனுக்கு மட்டும் எதுவுமே ஆயிருக்காது. அந்த வேரனுக்குமே இந்த ஜெய்பாவோட அந்த பவர் இருக்குல்ல, அது உண்மையிலே அதிகம் அப்படின்னு தான் தோணும். ஆனா அவனுக்கு எதுவுமே ஆகல. அதனால அந்த ஜெய்பாவை பார்த்து சொல்லுவான், ஜெய்பா என்ன பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியாதே. நீ எவ்வளவு பெரிய ஸ்வாட் சைண்டா இருந்தாலும், உன்னோட ஸ்வாட் கீ எவ்வளவு ஸ்ட்ராங்கரா இருந்தாலும் பிளெஸிங்ஸ் ஆஃப் the ஸ்டார்ஸ்க்கு முன்னாடி உன்னால எதுவுமே பண்ண முடியல தானே, இப்ப என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லுவா. டக்குனு இன்னொரு பக்கம் அந்த மேஜிக் பாம்பு இருக்குல்ல, அது இன்னொரு பக்கம் மானா எல்லாத்தையுமே அதை அக்குமுலேட் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கும். இப்போ உடனே சொல்லுவா, அந்த மேஜிக் பாம் ஒரு பக்கம் மானாவை திருப்பி திருப்பி எடுத்துக்கிட்டே தான் இருக்கும், உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. அது எப்ப முப்பது லேயர் மேஜிக்கை சார்ஜ் பண்ணி முடிக்குதோ அப்ப மொத்த மவுண்டெயினும் தாரா மட்டம் ஆயிரும். நான் வேணா உனக்கு ஒரு வழி வழி சொல்றேனே, ஏன்னா நீ மட்டும் ட்ரை பண்ணினா கண்டிப்பா இந்த எக்ஸ்ப்ளோஷன் ரேஞ்ச்ல இருந்து உன்னால தப்பிச்சிட முடியும். ஏன்னா நீ ஸ்வாட் சைன் ஜீப்பா, உன்னால அதை பண்ண முடியும். ஆனா உன்னை தவிர இருக்கிற வேற எந்த வீக்கான ஆளாலையும் இதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. எல்லாருக்கும் இதே இடத்துலதான் சமாதி. இல்ல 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 தப்பா சொல்றேன், இந்த மவுண்டெயின் மொத்தமுமே சமாதியா தான் மாறப்போகுது. அதனால எல்லாரும் எரிஞ்சு சாம்பலாக போறாங்க அப்படின்னு சொல்லுவான். இது எல்லாத்தையும் பார்த்த உடனே இப்ப நம்ம ஜெய்பாவுக்கு புரிஞ்சிடும், அந்த சின்ன பையன் சொன்ன மாதிரியே இந்த பவர் எல்லாத்தையும் நியூட்ரலைஸ் பண்ணுது. அப்ப உண்மையிலே கொஞ்சம் அனாயங்கான பவரா தான் இருக்கணும். இப்ப இதுக்கு ஒழுங்கா நான் ப்ரிப்பேர் பண்ணாம இருந்தேன்னா கண்டிப்பா இது என்னைக்காவது ஒரு நாள் பெரிய பிரச்சனையா வரலாம். அதனால நானும் எல்லாத்தையும் ப்ராப்பரா பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்ப முடிஞ்சா இந்த பிளெஸிங்ஸ் ஆஃப் the ஸ்டார இதை பிளாக் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஆராவை வெளில எடுத்துட்டு வருவாரு. ஃபர்ஸ்ட் ஆராவை வெளில எடுத்துட்டு வந்தாரு. ஆனா ஸ்வாட்கியை வச்சுதான் அட்டாக் கொடுத்தாரு. இந்த தடவை ஆராவை வச்சே அட்டாக் கொடுக்கணும்னு முடிவு பண்ணுவாரு. தன்னோட ஃபுல் பவர் ஆரால ஒரு பெரிய பிரஷர் ரிலீஸ் பண்ணுவாரு. தன்னோட அந்த ஸ்வாட் ஃபுல்லா கோட் பண்ணுவாரு, அந்த ஸ்கிமிட்டார் ஃபுல்லா. இதை வச்சு ஒரு பெரிய அட்டாக்க கொடுக்க போவாரு. இதையும் பார்த்த உடனே அந்த வேரன் திருப்பியும் பேச ஆரம்பிச்சிருவான். அவன் வந்ததுல இருந்து பேசிக்கிட்டு மட்டும்தான் இருக்கான், இவன் வாய்க்கு ஒரு பூட்டே போட முடியல போல. இப்ப இந்த வேரன் என்ன சொல்லுவானா, நீ ஸ்ட்ராங்கஸ்டான ஆளு, உன்னால என்ன எதிர்த்து ஏதாவது பண்ண முடியுதான்னு பாரு. இந்த ஸ்வாட் சைட்டாலேயே இந்த பிளெஸிங்ஸ் ஆஃப் the stars ஒண்ணுமே பண்ண முடியல, முடிஞ்ச அளவுக்கு நீ ட்ரை பண்ணிக்கோ, எல்லாத்தையும் எடுத்துட்டு வா, எல்லா அட்டாக்கையும் யூஸ் பண்ண அப்படின்னு சொல்லுவா. இப்ப அதை தான் பண்ண போவாரு நம்ம ஜெய்பா. நம்ம ஜெய்பா அவரோட ஸ்ட்ராங்கஸ்டான ஆரா அட்டாக்க யூஸ் பண்ணலாம்னு சொல்லி வரும்போது கரெக்டா பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும். யோ அங்கேயே பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த பாம்பு வெடிக்கிறதை தடுத்து நீ எல்லாரையும் காப்பாத்துவன்னு பார்த்தா நீயே மொத்த மவுண்டைன் அழிச்சிருவ போல, இவ்வளவு பெரிய அட்டாக் எவனாவது யூஸ் பண்ணுவானா என்ன, நம்ம எதுக்காக இங்க வந்தோன்றதை மறந்து போயிட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருப்பான். இப்போ உடனே அந்த ஜெய்பா பின்னாடி திரும்பி பார்த்துட்டு, ஓ நீ வந்துட்டியா, ரொம்ப ஸ்லோவா வந்துட்ட அப்படின்னு சொல்லுவாரு. என் வாழ்க்கையிலே இப்பதான் நான் ஒருத்தர் ஸ்லோவா வந்துட்டேன்னு சொல்றான், நான் ஸ்லோவா வரல, நீ தான் கண்ட மேனிக்கு ஃபாஸ்டா ஓடி வந்திருக்க, ஆனா வரதுக்கு இவ்வளவு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவான். சரி நீ பார்த்த மாதிரி அந்த ஆள்கிட்ட பிளெஸிங்ஸ் ஆஃப் the stars இருக்குதானே, அந்த பிளெஸிங்ஸ் ஆஃப் the stars அந்த ஆள்கிட்ட இருக்கு அப்படின்னா உன்னால எதுவும் பண்ண முடியாது, அதனால நீ விலகிக்கோ, இதை நான் பாத்துக்கிறேன், ஏன்னா நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அதை உன்னால ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவா. இப்போ உடனே அவரும் அதை பார்த்துட்டு, ஆமா நீ சொல்றதும் கரெக்ட் தான், உன்னால இப்ப அதை ஹேண்டில் பண்ண முடியும் தான், அதனால நீயே முன்னாடி போ அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இந்த வேரனுக்கு ஒரு டவுட் இருக்கும், ஸ்வாட்ஸின் ஜெய்பாவே எதிர்த்து யார் இவன் இந்த சின்ன பையன் பேசிக்கிட்டு இருக்கான், அதுவும் இல்லாம அவரே அரகண்டா பேசுறானே, இது யாரு, இவன் யாரா இருப்பான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அப்போ உடனே நம்ம ரோனன் சொல்லுவான், நான் உனக்கு தான் ஏன் ஒரு நன்றி சொல்லணும், ஏன்னா நான் ஓடி வந்துகிட்டு இருக்கும் போதே நீ இங்க இருந்தே கத்தி கத்தி உன்னோட பிளான சொன்னியே, அதுலயே நீ என்ன பிளான் பண்ற அப்படின்றது எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. இப்ப இதை நாங்க ஸ்டாப் பண்ணணும்னா என்ன பண்ணும், ஓ வாய்க்கு ஒரு பூட்டை போட்டு இந்த பாம்புக்கு ஒரு வேட்டை போட்டா போதும், அவ்வளவுதானே, இந்த பிளான மொத்தமா முடிச்சிடலாம்ல. ஆனா அதெல்லாம் இருக்கட்டும், நீ உண்மையிலேயே ஒரு எக்ஸிகியூட்டிவ் தானா? உன்னை பாக்குறதுக்கு ஒன்னும் அவ்வளவு பெரிய ஆள் மாதிரி தெரியலையே, உன்னை பார்த்தா உன்ட்ட பிளெஸிங் இருக்குன்றது எனக்கும் தெரியுது, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த பைத்தியக்காரி என்கிட்ட செத்து போனாலே அந்த பிரிகியா, அவ்வளவுக்கெல்லாம் நீ ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தெரியலையே, ஒருவேளை இப்பதான் எக்ஸிகியூட்டிவா மாதிரி இருப்பியோ, அதனாலதான் இந்த பவர்ஸ் எல்லாம் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்பா. இதை கேட்ட உடனே அந்த வேரன் கொஞ்சம் டென்ஷன் ஆயிருவா. இரு, உனக்கு எப்படி அவங்களோட பேர் தெரியும், அவங்க எவ்வளவு பெரிய ஆள்னு தெரியுமா, நீ என்னடானா நீ அவங்கள கொல்லறேன்னு சொல்றியா, ரொம்ப கேவலமான உன்னோட வாயை வச்சு நீ அவங்கள பத்தி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லி திருப்பி தன்னோட எக்ஸ்டென்ஷன்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவா. அவனோட முதுகுல இருந்து நிறைய எக்ஸ்டென்ஷன் மாதிரி வரும். இந்த டாக் இருக்கார்ல ஸ்பைடர் மேன்ல வர அந்த மாதிரியான ஆள் மாதிரி கொஞ்சம் நிறைய எக்ஸ்டென்ஷன்ஸை கொண்டு வருவா. இப்ப இதை வச்சு நம்ம ரோனனை அட்டாக் பண்ணலாம்னு வருவா. திரும்பி நம்ம ரோனனை பார்த்து சொல்லுவா, இந்த ஆர்டர்லயே ஒரு டாப்பான பிலீவர் தான் நம்ம பிரிகியா. அந்த மேடம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒருத்தவங்க, அவங்களோட ட்ரூ ட்ரூ ஸ்ட்ரென்த்னால மட்டுமே அவங்க பிரான்ச் லீடர் பொசிஷனுக்கு போயிருக்காங்க. சோ அப்படி இருக்கிற ஒருத்தவங்கள உன்ன மாதிரி ஒருத்தவனால கண்டிப்பா எதுவுமே பண்ணிருக்க முடியாது, நீ கண்டிப்பா பொய் தான் சொல்ற, அதனால உன்னோட பொய் எல்லாத்தையும் நீ திருப்பி எடுத்துக்கோ, உண்மையை மட்டும் சொல்லு, உனக்கு அவங்களோட பேர் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவங்க செத்த நேரத்துல நீ அங்க இருந்திருக்க, உண்மை என்ன நடந்துச்சு, அங்க உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்பா. இப்ப இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம ரோனன் கேட்டுட்டு, யோ என்னையா பேசிக்கிட்டே இருக்க, ஆனா உண்மை என்னன்றது உனக்கு தெரியணும், அவ்வளவுதானே, சொல்லிட்டா போச்சு, உண்மைதானே, உண்மையை நானே சொல்றேன், ஏன் உன் பக்கத்துல வந்து நானே சொல்றேன்னு சொல்லி டக்குன்னு அங்க இருந்து வேகமா வருவான். இப்ப நம்ம ரோனனை பார்த்த உடனே அந்த வேரன் சொல்லுவான், உன்னோட ஸ்பீடு உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய ஒண்ணுதான். ஆனா இந்த ஸ்பீடை மட்டும் வச்சு உன்னால அவங்கள கண்டிப்பா தோக்கடிக்கவே முடியாது. ஒருவேளை நீ அவங்கள தோக்கடிச்சிட்டேன்னு சொன்னா அது கண்டிப்பா பொய்யாதான் இருக்கணும். நீ அவங்க பார்க்காத நேரத்துல சண்டை போட்டிருக்கணும். இல்லைனா உன்ன மாதிரி ஒரு ஆளெல்லாம் அவங்கள எதிர்த்து அப்படியே அவன் பேசிக்கிட்டே இருக்கும்போது அவனோட தலையையும் அவனோட கையையும் தனித்தனியான ஒரு ரோனன் அப்படியே ஆகாயத்துல பறக்க விட்டுருவான். அதாவது அவனோட உடம்புல இருந்து தனியா பிரிச்சு ஆகாயத்துல பறக்க விட்டுருவான். அதாவது அவனை வெட்டிடுவான். இப்ப அவனும் அப்படியே பிளஸ் பிளஸிங் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதோட அப்படியே கீழே போய் விழுந்துருவான். இப்ப நம்ம ரோனன் சொல்லுவான், இதே மாதிரிதான் இதே மாதிரிதான் அந்த பைத்தியக்காரி பேசிக்கிட்டே இருந்தா, அதனாலதான் என்கிட்ட தேவையே இல்லாம செத்து போனா. இப்ப நீயும் அதே மாதிரிதான் செத்துருக்கன்னு சொல்லி அந்த பாம் இருக்குல்ல அதுலயும் கத்தியை இறக்கிடுவான். இப்ப நம்ம ரோனன் கேட்பான், என்ன நீ கேட்ட கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சா? இப்ப நீ கேட்ட அந்த உண்மை எல்லாமே தெளிவா இருக்குமே அப்படின்னு. இப்ப மிச்சம் இருக்கிற அந்த உயிர் கொஞ்சம் நெஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கும்ல அந்த வேரனுக்கு, அவன் அப்பயும் கூட யோசிக்க ஆரம்பிச்சிருவான். மனசுக்குள்ள கூட பேசிக்கிட்டே இருப்பான். அவன் என்ன யோசிப்பான் அப்படின்னா, இந்த சைல்டோட பிளேட் என்ன எதிர்த்து என்னை இப்படியே காலி பண்ணிடுச்சா, அதுவும் பிளெஸிங்ஸை தாண்டி காலி பண்ணிடுச்சா, இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாத்தையும் தாண்டக்கூடிய ஒரு பவர், இது எல்லாத்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய ஒரு பவர், கிட்டத்தட்ட ஆர்டரோட லீடர் மாதிரியான ஒரு பவர், அந்த மாதிரியான பவர் தான் இந்த பையன் கிட்டே இருக்கு. யார் இந்த பையன் அப்படின்னு யோசிக்கும் போதே இப்ப பேசிக்கிட்டு இருக்கிற அந்த தலையும் பாதியா வெட்டிடுவான். ஏன்னா இவன் ஏதாவது பண்ணிட்டானா அதுக்காக தான் திருப்பி வெட்டிட்டான். இப்ப அந்த ஜெய்பாவும் வந்து கேட்பான், என்ன அவனை கொன்னுட்டியா அப்படின்னு. ஆமா இதுதான் கரெக்டா இருக்கும், அந்த சாதாரண மெம்பர்ஸே சூசைட் பிளான போடுறானுங்க, அப்படி இருக்கிறப்ப இவனோட தலையை தனியா விட்டா கூட கண்டிப்பா பிரச்சனையாகும், அதனாலதான் மொத்தமா காலி பண்ணிட்டேன், இப்போதைக்கு இதான் சரியா இருக்கும். ஆனா இதையும் தாண்டி இவனுங்க பாம்லாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்கன்னா நம்ம கொஞ்ச நாளைக்கு கேர்ஃபுல்லா தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம ரோனன் சொல்லுவான். இப்ப இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம ஜெய்பாவும், ஆமா அதுவும் சரியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், ஆனா அவனுங்களை எதிர்த்து சண்டை போட முடியாம போனது எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஏன்னா அந்த பிளெஸிங்ஸ் ஆஃப் the stars எதிர்த்து கொஞ்ச நேரம் நான் சண்டை போட்டிருந்தேன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு ஐடியாவை கண்டுபிடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன் நீங்க ஐடியாவெல்லாம் கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்க, மொத்தமா என்னோட ஹோம் டவுனுக்கு சங்கு ஊதி இருப்பீங்க. யோ நீ இங்க இருந்து ஆறாவை யூஸ் பண்ணா என்ன ஆகும்னு உனக்கு தெரியுமா? நீ ஸ்வாட்டியை யூஸ் பண்ணி ஒரு அட்டாக் பண்ணதுக்கே இந்த ஃபாரஸ்ட் தரமட்டமாகுது, நீ மட்டும் ஆறாவை யூஸ் பண்ணியிருந்த மொத்த மவுண்டனையும் நீயே அழிச்சு விட்டு போயிருப்ப, அதனால போதும் அப்புறமா எல்லாத்தையும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவா. இப்போ உடனே அந்த ஜெய்பாவும் அதுவும் கரெக்ட் தான், என்னோட கியூரியாசிட்டியை நான் அப்புறமா வச்சுக்கிறேன், ஆனா ரோனன் உனக்கு ஏதாவது தேவை அப்படின்னா என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லுவாரு. என்னது தேவையா, என்ன தேவை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆக்சுவலா என்கிட்ட எம்பரர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஆர்டர்ல இருக்கிறவங்க யாரையாவது பனிஷ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ரிவார்ட்ஸை கொடுக்க சொல்லியிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால உனக்கு ஏதாவது தேவை இந்த எம்பையரோட எபிலிட்டிஸ்குள்ள இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உனக்கு அந்த ஹெல்ப் நாங்க பண்ணுவோம், நானும் பண்ணுவேன் எம்பரரும் பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே நம்ம ரோனனுக்கு அப்படியா ஹெல்ப் பண்ணுவீங்களா, எனக்கு இப்போதைக்கு ஒரு முக்கியமான ஹெல்ப் தேவை, நீங்க கண்டிப்பா என் கூட வந்தே ஆகணும், ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான, எனக்கு இந்த உலகத்திலே ரொம்ப ரொம்ப பிரீசியஸான ஒரு ஆளு கேபிட்டலுக்கு வராங்க, அவங்களுக்கு நீங்க தான் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவா. வேற யாரும் கிடையாது, ஐரில். ஏற்கனவே ஐரில் மொத்த நைட்டு கிரான்சியாவோட நைட்டையும் கூப்பிட்டுக்கிட்டு தான் வந்துகிட்டு இருக்கா. இப்ப அதையும் சேர்த்து இப்ப ஜெய்பாவையும் கூட்டிட்டு வர போறாங்க. இப்ப நம்ம ஸ்கிலஃபின் இருக்கால, அவன் நம்ம ஐரிலுக்கு பாதுகாப்பா பக்கத்திலே கேரேஜ் பக்கத்திலே போயிட்டு இருப்பான். இப்ப இந்த கிரான்சியா ஃபேமிலியோட அந்த நைட்ஸ் எல்லாம் இருக்கானுங்கல்ல, அவனுங்க எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். அது என்ன அப்படின்னா, இந்த ஸ்கிலஃபின் கொடுத்த பில்டப்புக்கு ஒரு மான்ஸ்டர் ஆர்மியே வருவாங்க, அவங்களை எதிர்த்து சண்டை போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவனுங்க எல்லாரும் ஃபுல்லா ப்ரிப்பேர் ஆயிட்டு வந்திருப்பானுங்க. ஆனா இங்க ஒண்ணுமே காணமே, ரொம்ப அமைதியா இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. ஆனா அதெல்லாம் இருக்கட்டும், அந்த கேரேஜ்ல இருக்கிற அந்த லேடி யாரு, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா கிராண்டியா ஃபேமிலி மொத்தமும் இங்க வந்து ஏன் சார் ஸ்கிலஃபினே பக்கத்துல வராரு, இதெல்லாம் ஒருவேளை உங்க ரொம்ப பெரிய ஆளா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்ல அது யாருன்றதெல்லாம் எனக்கு தெரியல, ஆனா அந்த அம்மா கண்டிப்பா நமக்கு ஸ்கில சார் ஸ்கிலஃபினுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளா இருப்பாங்க, அது மட்டும் எனக்கு புரியுது அப்படின்னு இன்னொருத்தர் சொல்லுவான். அப்போ உடனே நம்ம ஸ்கிலஃபின், லேடி ஐரில் உங்களுக்கு ஏதாவது அன்கம்ஃபர்டபுளா இருக்கா, ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட் இருந்தா உடனே சொல்லுங்க, உங்களுக்கு தேவைப்பட்டா நான் புது கேரேஜ் கூட வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது, சச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இந்த இடத்துல என்னோட வீட்டை விட ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா தான் இருக்கு, ஆனா அதையும் தாண்டி நீங்க ஏன் வெளில வந்துகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தான் அந்த குதிரை மேல வரது ரொம்ப கஷ்டமா இருக்கும், நீங்க வேணா என் கூடவே கேரேஜ்ல வரலாமே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்ப இது கேட்ட உடனே நம்ம ஸ்கிலஃபினுக்கு, அப்படியா நானும் கூட வரலாமா, நான் வேணா வரேன், ஐயோ இல்ல இல்ல என்னால வர முடியாது, அதெல்லாம் என்னால பண்ணவே முடியாது, ஒரு நைட் நான் இப்போ ஒரு மிஷன்ல இருக்கேன், இந்த மிஷன் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான மிஷன், அதனால எனக்கு வேற எந்த எண்ணங்களும் இருக்காது அப்படின்னு சொல்லுவான். அவன் சொல்லி முடிச்ச உடனே அந்த மொத்த இடமும் ஒரு மாதிரி அதிர ஆரம்பிச்சிடும். அதை பார்த்த உடனே ஸ்கிலஃபினுக்கு ஒரு டவுட் வந்துரும், என்னாச்சு என்னாச்சு, ஏதோ ஒண்ணு பெருசா வருதுன்னு நினைக்கிறேன், நைட்ஸ் எல்லாரும் கவனமா இருங்க, எல்லாரும் பேட்டிலுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டுருவான். ஏன்னா ஏதோ ஒண்ணு பெருசா வந்துகிட்டு இருக்கு அப்படின்றது அவனுக்கு தெரிஞ்சிடும். இப்ப எல்லாரையும் சொல்லிட்டு இவனும் முன்னாடி போயிருவான். முன்னாடி போன உடனே அந்த வரக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதோட ஆரா ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்றது இவனுக்கு நல்லாவே புரியும். வைவனை விட ரொம்ப ரொம்ப பலசாலியான ஒண்ணுதான் இவங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு ஃபோர்ஸ் வச்சிருக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கணும். நைட்ஸ் எல்லாரும் கவனமா கேட்டுக்கோங்க, எல்லாரும் ஐரிலோட சேஃப்டியை தான் முக்கியமா பார்க்கணும், அவங்கள முக்கியமா ப்ரொடெக்ட் பண்ணணும், நம்ம கிராண்டியா ஃபேமிலியோட ஹானருக்காக சண்டை போட போறோம் அப்படின்னு எல்லாருக்குமே போர் முழக்கம்லாம் கொடுப்பான். எல்லாரும் ஆமா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருப்பானுங்களா. அப்போ உடனே நம்ம ஜெய்பா அங்க இருந்து ஜம்ப் பண்ணி வந்து நேரா நம்ம ஸ்கிலஃபினை தன்னோட ஸ்கிமிட்டார் வச்சு அடிப்பாரு. நம்ம ஸ்கிலஃபினுக்கு அது யாருன்னா ஃபர்ஸ்ட் தெரியாது, இருந்தாலும் அட்டாக் வருதுன்னு தெரிஞ்ச உடனே தன்னோட ஸ்வாட வச்சு பிளாக் பண்ணிடுவான். அதை பார்த்த உடனே இந்த ஜெய்பா இருக்கார்ல, அவர் உடனே சொல்லுவாரு, இன்னைக்கு என்னை நிறைய தடவை ஆச்சரியப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, இந்த மாதிரி டேலண்டடான பீப்புள்லாம் நான் ஒரே நாள்ல பாப்பேன் அப்படின்னு சொல்லி நானே யோசிச்சு பார்க்கல. ஒருவேளை அடுத்த தடவை ஒரு ஸ்வாட் ஸ்வாட் செயின்ட் உருவாக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரா தான் இருக்கணும், உங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் ஸ்வாட் செயின்டா மாற போறீங்க அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ உடனே நம்ம ஸ்கிலஃபின் கேட்பான், சார் ஜெய்பா சம்பந்தமே இல்லாம கிராண்டியா ஃபேமிலிக்கு எதிரா எதுக்காக நீங்க அட்டாக் பண்றீங்க அப்படின்னு. அப்போ உடனே நம்ம ஜெய்பா சொல்லுவாரு, சச்சா இல்லப்பா தம்பி, நான் ஜஸ்ட் ஒரு கிரீட்டிங் தான் கொடுத்தேன், இது ஒரு நார்மலான கிரீட்டிங் தான், ஒரு வாரியரா உனக்கு இது புரிஞ்சிருக்கும் தானே அப்படின்னு சொல்லி அதே சேம் டைலாக ரிப்பீட் பண்ணுவாரு. அப்போ உடனே நம்ம ரோனன், யோ இதைத்தான் நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், எவனும் இந்த மாதிரிலாம் கிரீட் பண்ண மாட்டான், நீ மட்டும் தான் சம்பந்தமே இல்லாம இந்த மாதிரி வெறுப்பேத்திக்கிட்டே இருக்க, உங்க ஊர்ல வச்சிருக்கிறதா நீ உங்க ஊரோட உங்க ஊரோட வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருப்பான். யாருன்னு பார்த்தா நம்ம ரோனன் தான், அந்த ஆள் முதுகு மேலதான் ஏறி வந்திருப்பான். அப்போ உடனே நம்ம ரோனன் சொல்லுவான், என்ன ஸ்கிலஃபின் எங்க அக்காவை பக்காவா கூட்டிட்டு வந்துட்டீல, கவலைப்படாத, இன்னும் பாதுகாப்புக்கு தான் எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ கூட்டிட்டு வந்திருக்கேன், அங்க பாரு எத்தனை போர்ட்டர்ஸ் ஓடி ஓடி வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏதோ மூட்டை தூக்குறவங்களை காட்டுற மாதிரி காட்டுவான். யாருன்னு பார்த்தா நம்ம ஜெய்ஃபாவோட வேர் ஹியூமன் ஃபோர்ஸ், இவனுங்க தான் இந்த எம்பையர்லயே எலைட்டான ஃபோர்ஸ், அவனுங்கள தான் போர்ட்டர்ஸ்னு சொல்லுவான். இப்ப இவனுங்களும் வந்து இவங்க அக்காவை ரொம்ப சேஃபா கொண்டு போய் இம்பீரியல் சிட்டில இறக்கி இறக்கிடுவானுங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய ஃபோர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது நடக்குமா என்ன, எதுவுமே நடக்காதுல, அதனால ரொம்ப சேஃபாவே போயிருவாங்க. இப்ப கேபிட்டல் சிட்டி வேலனுக்கு வந்துட்டாங்க. அங்க ஏற்கனவே இவங்களுக்கான ஒரு வீடை நம்ம ரோனன் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பான். அப்போ உடனே அவங்க அக்கா இது மொத்த வீட்டையும் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. இப்படி ஒரு அற்புதமான வீட்டுல தான் நம்ம தங்க போறோமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ உடனே நம்ம ரோனன் சொல்லுவான், அதான் நீங்க கவலையப்பட தேவையில்ல, எப்படி வீடு சூப்பரா இருக்கா, இது பிலியனுக்கு பக்கத்திலே இருக்கு, அதனால அடிக்கடி நான் வந்து உங்களை பாத்துக்கிருவேன். இந்த இடத்துல செக்யூரிட்டியும் நல்லா இருக்கும், அதனால நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லுவா. அப்ப நம்ம ஸ்கிலஃபின் குறுக்க வந்து, நீங்க ஒண்ணும் கவலைப்பட தேவையில்ல லேடி ஐரில், இந்த இடத்துல இருக்கிற இன்ஸ்டலேஷன் எல்லாத்தையும் நான் என்னோட ஃபேமிலியை கேட்டு மொத்தமாவே ரெடி பண்ணிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தா கூட சொல்லுங்க, டக்குன்னு உடனே மாத்திரலாம். நீங்க காசை பத்தி எல்லாம் எதுவும் கவலைப்பட தேவையில்ல, உங்களுக்கு எது மாத்தணும்னாலும் உடனே என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் மாத்தி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவான். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது டக்கு நம்ம ஐரில் அவனோட கையை பிடிச்சு, சார் இங்க இருக்கிறது எனக்கு ஏதோ ஃபேரி டேல் இருக்கிற மாதிரி இருக்கு, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லுவா. இப்ப இதை பார்த்த உடனே குமுதா ஹாப்பி என்னாச்சு, அதனால நானும் ஹாப்பி அப்படின்ற மாதிரி ஆயிடுவா நம்ம ஸ்கிலஃபின். இப்போ உடனே நம்ம ஐரில் சொல்லுவா, நீங்க ரெண்டு பேரும் முத முறையா வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உங்களை வெறும் வயித்தோட அனுப்புறதா, நான் உங்களுக்காக சமைக்கிறேன், நீங்க சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்ன உடனே, என்னது லேடி ஐரிலோட சாப்பாடா, எனக்கு சூப்பர், எனக்கு வரவே கிடைச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம ஸ்கிலஃபின் ரொம்ப சந்தோஷமா இருப்பான். இவங்க சாப்பாடு ப்ரிப்பேர் ஆகிற நேரத்துல வெளில ஒரு கலவரம் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கும். அந்த இடத்துக்கு புதுசா ஒருத்தவங்க வந்த உடனே அங்க ஏற்கனவே இருக்க இருக்கிற ஆளை பார்த்துட்டு, டேய் நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, சம்பந்தமே இல்லாம இங்க உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி அந்த ஜெய்பாவை பார்த்து கேட்பாங்க. வேற யாரும் கிடையாது, நம்ம நாபிரோஸ். நாபிரோஸ்க்கும் ஜெய்பாவுக்கும் சுத்தமா பிடிச்சிக்காது. அந்த ஒரு காரணத்தினாலதான் இப்படி ஒரு ஃபைட்டு நம்ம நாபிரோஸ் இவனை பார்த்து இவ்வளவு முறைக்கிறாங்க. அப்போ உடனே இந்த ஜெய்பா கேட்பாரு, என்ன நாபிரோஸ் பார்த்து ரொம்ப நாளாச்சு, உன்னோட அந்த கேரக்டர் இன்னமும் அதே மாதிரிதான் இருக்கு, இன்னுமே நீ ஆரம்பத்திலே கோவப்பட்டுக்கிட்டு தான் இருக்க, ஆமா இப்படி ஒரு கேரக்டர் வச்சுக்கிட்டு உன்னால உன்னோட ஸ்டூடெண்ட்ஸை ஒழுங்கா டீச் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. என்ன என்னோட டீச்சிங்லேயே சந்தேகப்படுறியா, இந்த இடத்துக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, சம்பந்தமே இல்லாம நீ எதுக்கு இந்த இடத்துக்கு வந்த அப்படின்னு நம்ம நாபிரோஸ் கேட்பாங்க. அப்போ உடனே இந்த ஜெய்பா சொல்லுவாரு, உன்னோட பேச்சு மட்டும் இன்னும் குறையவே இல்லை, ஆனா பேச்சுக்கேத்த வீச்சு இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியாதுல்ல, உன்னோட பழைய டிஃபீட்ஸ் எல்லாத்தையும் மறந்துட்டியா, இல்ல அதுல இருந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கியா, ஏன்னா நீ என்கிட்ட தோத்து போனியே, தோத்து போயிட்டு எனக்கு ஸ்வாட் செயின்ட் அப்படின்ற பட்டம் கிடைச்சிச்சு, அத மறந்துட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இதை கேட்ட உடனே நாபிரோஸ் ரொம்ப டென்ஷன் ஆயிருவாங்க. உடனே தன்னோட ஸ்வாடை வெளில எடுப்பாங்க. உனக்கு ஒருவேளை அவ்வளவு ஆர்வமா இருந்துச்சுன்னா நீயே ஏன் செக் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னோட ஆறாவை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களோட அந்த ஆறாவை ரிலீஸ் பண்ண உடனே சுத்தி இருக்கிற அந்த வேர் ஹியூமன்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க யாராலையும் அசையவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆரா, ரொம்ப ரொம்ப டாமினேட்டிங்கான ஆரா. இதை ஏற்கனவே பார்த்திருப்போம். அவங்க எப்பெல்லாம் ஆறாவை ரிலீஸ் பண்றாங்களோ பக்கத்துல இருக்கிறவங்களால அசையவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு ஆரா தான் நம்ம நாவிரோஸோட ஆரா, த கிரீவிங் ஸ்னேக். இப்ப இவங்க ஒரு பக்கம் ஆறாவை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதை பாக்குற நம்ம ஜெய்பாவுக்குமே இவங்க கண்டிப்பா ஸ்ட்ராங்கரா மாறிட்டாங்க அப்படின்றது புரிஞ்சிடும். இருந்தாலும் அவரும் இதுக்கு ஏதாவது ஒண்ணு பதிலுக்கு சொல்லணும்ல, அதுக்காக தன்னோட ஸ்கிமிட்டார கையில எடுப்பாரு. எடுத்த உடனே தன்னோட ஆறாவை ரிலீஸ் பண்ணுவாரு. ரொம்ப ரொம்ப ஃபியர்ஸான ஒரு டைகரோட ஆரா. இதை ரிலீஸ் பண்ண உடனே இந்த ஆரா ரெண்டும் கிளாஷ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்ப அந்த நேரத்துல இவங்க சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, யோ என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, யார் வீட்டுக்கு முன்னாடி இருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இது யார் இருக்கா அப்படின்றது தெரியுமா அப்படின்னு சொல்லி மேல இருந்து ஒரு பெரிய சவுண்டு. ரெண்டு பேரும் யார் அப்படின்றத திரும்பி பார்த்தா நம்ம ரோனன். யோ இங்க யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, அவங்களுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு என்னோட சிஸ்டரோட தலையில இருந்து ஒரு முடி மட்டும் கீழே விழுகட்டும், அம்புட்டு பேரையும் போட்டு தள்ளிட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருப்பான். இப்ப அவங்க ரெண்டு பேரையும் நிக்க வச்சு நம்ம ரோனன் கேள்வி கேட்பான், நீங்க ரெண்டு பேரும் ஸ்வாட் சைண்ட், ஆனா குழந்தைய மாதிரி நடந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க சண்டை போட்டதுனால இங்க என்ன நடந்திருக்குன்றது உங்களுக்கு தெரியுமா? யாருக்காவது ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா அப்ப என்ன பண்ணிருப்பீங்க? உங்களுக்கு எல்லாம் கேவலமா இல்ல வெக்கமா இல்ல அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் திட்டு திட்டுன்னு திட்டுவான். அதை கேட்ட உடனே நம்ம ஜெய்பாவும் சாரி நானும் தப்பு பண்ணிட்டேன் தான், நான் இந்த பாம்பு பொண்ணு பேச்செல்லாம் கேட்டு ப்ரோவோக் ஆயிருக்கவே கூடாது, நான் ஜஸ்ட் கொஞ்சம் ரூடா நடந்துகிட்டேன், அது எல்லாத்துக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இருந்தாலும் ரோனன் நீ என்ன கொடுத்தியோ அந்த மிஷனை நாங்க முடிச்சிட்டோம், உனக்கு நீ கேட்ட மாதிரியே கரெக்டா உங்க சிஸ்டரை இங்க கொண்டு வந்து விட்டுட்டோம், அதனால இப்ப நாங்க கிளம்புறோம். நான் அடுத்த தடவை பார்க்கும்போது நீ கண்டிப்பா ஸ்ட்ராங்கா மாறி இருப்பன்றதை நான் நம்புறேன், சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எல்லாரும் மறைஞ்சு போயிருவாங்க. இப்ப இவங்க எல்லாரும் போயிட்டாங்களா? இப்ப இன்னொரு ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அதை திரும்பி பத்து நம்ம ரோனன் கேட்பான், ஆமா சம்பந்தமே இல்லாம காலங்காத்தால என் வீட்டுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க எதுக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போகும்போது திரும்பி அவங்களோட ஆறாவை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ரோனன் இங்க என்ன நடக்குது, சம்பந்தமே இல்லாம அவன் எதுக்காக இங்க வரான், என்கிட்ட எல்லாத்தையும் நீ எக்ஸ்பிளைன் பண்ணு, ஒண்ணு விடாம எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணு ரோனன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப நம்ம ரோனனும் ஒரு வழியா அவங்கள உட்கார வச்சு சாவகாசமா அவங்களுக்கு டீ கொடுத்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிருவான். என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனை, என்ன கதை அப்படின்னு. அப்போ உடனே நம்ம நாபிரசம் சொல்லுவாங்க, அவனுக்கு ஒன்னு ரொம்ப பிடிச்சிருக்கு போல, அதனாலதான் உனக்கு இவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்றான், இல்லனா ஒரு மனுஷனுக்குலாம் அவன் ஹெல்ப்பே பண்ண மாட்டான், ஆனா அவன் கூட சம்பந்தப்படாம இருக்கிறது தான் உனக்கு நல்லது, ஏன்னா அவன் ரொம்ப ரொம்ப ஆபத்தானவன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது ஆபத்தா, என்ன பேசுறீங்க, இது எனக்கு எது புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உனக்கு ஒண்ணு ஞாபகம் இருக்கும் தானே ரோனன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய இன்வேஷன் நடந்துச்சுல, வேர் ஹியூமன்ஸ் எல்லாரும் வந்து மனுஷங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்களே, அந்த night of the canine incident, அந்த இன்சிடென்ட்டுக்கு அந்த வேர் ஹியூமன்ஸுக்கு யார் தலைவரா இருந்தா அப்படின்றது உனக்கு தெரியுமா? இந்த ஜெய்பா தான். இந்த ஜெய்பா தான் உங்களுக்கு தலைவரா இருந்து எல்லாரையும் அழிக்க ஆரம்பிச்சா. ஆனா அப்படி அழிச்சவனே திடீர்னு மொத்த நெகோசியேஷன்ஸ் எல்லாம் முடிஞ்ச உடனே திடீர்னு எம்பையரோட ஃபோர்ஸா மாறிட்டான், இவனும் கமாண்டரா மாறிட்டான். ஆனா என்ன இருந்தாலும் என்னால அவனை என்னைக்குமே நம்பவே முடியாது. ஏன்னா அன்னைக்கு கடைசி வரைக்கும் சண்டை போடுறதை விட்டுட்டு அவன் எம்பையர் கிட்ட வந்து நெகோசியேட் பண்ணான். அதுவும் அவனையே முன்னாடி வச்சு நெகோசியேட் பண்ணான். ஒருவேளை அவங்க மட்டும் நார்தர்ன் லேண்ட தொடாம இருந்தாங்க அப்படின்னா நான் உங்களோட ஃபோர்ஸ்ல ஒரு ஆளா மாறிடுவேன், நானும் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவேன், உங்களுக்காக வந்து சண்டை போடுவேன் அப்படின்னு சொன்னான். அதனால ஒரு பிளட் பேக்டை கிரியேட் பண்ணாங்க. ஏன்னா எம்பரருக்கு அவனோட ஸ்ட்ரென்த் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அவன் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் அப்படின்றதுனால அவனை சேர்த்துக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது அப்படின்றத எம்பையர் நினைச்சாரு. அது மட்டும் கிடையாது, சுத்தி இருக்கிற எல்லா நோபல்ஸுமே நினைச்சாங்க. அதனாலதான் அன்னைக்கு ஜெய்பா சொன்னது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு ஜெய்பாவை எம்பையர்ல ஒரு ஃபோர்ஸா மாத்திட்டாங்க. ஆனா அவன் இப்போதைக்கு அமைதியா இருக்கான், அவ்வளவுதான். இப்ப இந்த பிளட் பேக் மட்டும் எப்பயாவது புரோக்கன் ஆகி அவனோட மக்களுக்கு மட்டும் ஏதாவது ஒரு ஆபத்து வந்துச்சு, இல்ல அவனோட இடத்துக்கு மட்டும் ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்றது அவனுக்கு தெரிய வந்துச்சு, இவங்க இருக்கிறதுலே ஃபேஸ் பண்றதுலயே ரொம்ப ரொம்ப பெரிய எதிரியா அவன் தான் இருப்பான். அவனை ஃபேஸ் பண்றதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு நம்ம நாபிரோ சொல்லுவாங்க. இப்ப இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம ரோனனுக்கு புரிய வந்துரும். நம்ம ரோனனும் பாஸ்ட் லைஃப்ல இருக்கிற ஒரு விஷயத்த மறந்து போயிட்டான். அகாயிட்டோட பேட்டில் நடக்கும்போது ஜெய்பான் ஒரு ஆள் சண்டை போடவே வரல. அப்ப அந்த ஜெய்பாவுக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கலாம், அவரும் அந்த ஆர்டர்னால செத்து போயிருக்கலாம், இல்ல அந்த ஆர்டர்ல இப்ப இருந்திருக்கலாம். என்ன நடந்திருக்கும் அப்படின்றத நம்மளால சொல்ல முடியாது. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம ரோனனும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே நம்ம நாபிரோ சொல்லுவாங்க, ஆமாமா இதை பேசிக்கிட்டு இருந்ததுல நானும் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். ஆமா நீ நடுவுல உன்னோட கதையை சொல்லும் போது ஸ்வாட் கீயை உன்னால மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும்னு சொன்னியே, அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ உடனே நம்ம ரோனன் சொல்லுவான், ஆமா என்னால ஸ்வாட் கீயை யூஸ் பண்ண முடியுதுதான், ஆனா ரொம்ப ரொம்ப இம்மன்ஸா இம்மன்ஸான ஸ்வாட் கீ எல்லாம் கிடையாது, ஜஸ்ட் பேசிக்கான ஃபார்ம் மட்டும் என்னால யூஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லுவான். அதை கேட்ட உடனே நம்ம நாபிரோசும் சரி அப்ப நேரா வா, நம்ம சீக்கிரம் போய் இப்பவே அதை செக் பண்ணி பாத்துருவோம்னு சொல்லிட்டு நேரா ட்ரைனிங் கிரவுண்டுக்கு கூட்டிட்டு போவாங்க. அங்க அரேனாவுக்கு போன உடனே இப்ப காட்டு உன்னோட அந்த ஸ்வாட் கீ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம ரோனன் கிட்ட அந்த ஸ்வாட் கீயை காட்ட சொல்லி அந்த ஸ்வாட் கீ எந்த லெவல்ல இருக்கு, அதை என்ன இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்றத ட்ரைனிங்க கொடுக்கறதுக்காக நம்ம நாபிரோஸ் இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஆனா இங்க இவ்வளவு அமளி துமளி நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த ஸ்கெலஃபின் இருக்கால, அவன் உள்ள போய் உட்காந்து நம்ம ஐரின் கூட உட்காந்து ஜாலியா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். இன்ன வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பான். ஏன்னா ஐரின் சமைச்சிருக்காங்கல்ல, அதனால சாப்பிட்டு முடிக்காம போக முடியுமா, அதுக்காக தான் உட்காந்து சாப்பிடுறான். இப்ப நம்ம ரோனன் ஒரு வழியா ஸ்வாட் கீயை கத்துக்க ஆரம்பிச்சிட்டான். ஆனா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காலாம் இல்ல. ஆனா போன லைஃபோட கம்பேர் பண்ணும்போது இப்போ ஓரளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்ல. நம்ம ரோனன் இன்னமும் இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்ல. சோ அந்த அகாயிட்டோஸோட பேட்டில் போன தடவை இருந்த மாதிரி இல்லாம கண்டிப்பா இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்க போது. நம்ம ரோனன் கண்டிப்பா நல்லா தான் சண்டை போட போறான். விட்டு கொடுக்காம சண்டை போடுறது தானே நம்ம ரோனனோட பழக்கம். சோ எப்படி இதை கத்துக்க போறான், இன்னும் என்னெல்லாம் பண்ண போறான் அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.